நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட கடனும் அடைக்கக்கூடிய ஒரு சிறிய பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். கல் உப்பு பரிகாரம் மிக பயனுள்ள சக்தி வாய்ந்த பரிகாரம். எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றும் தன்மை கொண்டது. கல்லுப்பு வைத்து கண் டிஷ்டி, பணவரவு, எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம், எந்த வகையில் பார்த்தாலும் கல் உப்பிற்கு முன்னேற்றத்தை மட்டுமே கொடுக்கின்ற சக்தியானது நேர்மறை ஆற்றலை கொண்டது இந்த கல் உப்பு பரிகாரம். எதற்கு இந்த கல் உப்பிற்கு இவ்வளோ மகிமைகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா, அன்னை லக்ஷ்மி ஆனவள் வாசம் செய்யக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கல் உப்பு தாங்க. இதை நம்ம இதில் பரிகாரம் செஞ்சு அதனால் நம்மளுக்கு பலன் கிடைக்குதுன்னும் போது ஒரு செலவில்லாத ஒரு வேலைன்னு சொன்னால் அந்த கல்லுப்பு பரிகாரம் எல்லார் வீட்லையுமே உப்புன்றது கண்டிப்பாக இருக்கும். அதை வச்சு நம்ம ஈஸியாக செய்யும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய கவலைகள் படிப்படியாக குறையுதுன்னும் போது அதை செய்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, தாராளமாகவே செய்யலாம். கல்லுப்பிற்கு பார்த்திங்கன்னா கேட்டதை தருபவள், நினைத்த காரியத்தை நடத்தக்கூடிய சக்தி பார்த்திங்கன்னா கல்லுப்பிற்கு உண்டு. இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு சுக்கிர ஓரையில் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நாம் செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கடனும் படிப்படியாக குறையக்கூடும். அதற்கு ஏற்றாற்போல் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். இது பார்த்திங்கன்னா தொடர்ந்து 60 நாட்கள் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையில தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த கல்லுப்பை மாற்றிடலாம். கண்ணாடி பவுலில் பார்த்திங்கன்னா ஒரு உப்பு கை நிறைய கையில் தான் எடுத்து போடணும், ஸ்பூன்லலாம் எடுத்து போடக்கூடாது. நம்ம 2 கைகளில் உப்பு வாரி அந்த கண்ணாடி பவுலில் அதை ஃபுல்லாக நிரப்பிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா கிராம்பு வச்சுட்டு வந்துடணும். ஒத்தப்படையில் 7 கிராம்பு வைக்கணும். நீங்கள் அந்த கிராம்பை வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இரவு பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை பார்த்திங்கன்னா நைட்டு 8 மணிலேருந்து 9 மணி வரலையும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் தொடர்ந்து 60 நாட்கள் வைக்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த கல் உப்பு பார்த்திங்கன்னா 15 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம இதை மாற்றிடலாம். அதை வந்து நம்ம டைரெக்டாக எடுத்து போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற நம்மளோட கிச்சனில் இருக்கிற ஜிங்கில் போட்டலாம். இல்லைன்னா நீர்நிலைகள் ஏதாவது இருந்தால் அதில் போட்டலாம். அப்படி எதுவும் இல்லாத பட்சத்தில் நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் அந்த உப்பை வந்து போட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து கால்படாத இடத்துல நம்ம ஊற்றி விட்டுடலாம். இந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா தொழில் செய்யும் இடத்திலும் நம்ம செய்யலாம். வருமானம் அதிகரிக்கும், நிறைய லாபம் அதிகரிக்கும், கடன் வந்து படிப்படியாக குறையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை தொடர்ந்து வந்து நம்ம செய்யும் பொழுது உங்களுக்கே ஒரு பாசிட்டிவான நம்பிக்கை வந்து உங்கள் மனசுக்குள்ளே ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து உங்களை விட்டு வெளியே போகிறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு பரிகாரம் வந்து ரொம்பவே விசேஷமானது. முழு நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையானது ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி நீங்கள் நகர்த்துவீங்க. எந்த கடனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும், எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் இது தொடர்ந்து 60 நாட்களுக்கு நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அதற்கேற்ற உழைப்பும் உங்களிடம் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக நல்லா ஒர்க் பண்ணுவீங்க. அதன் மூலயமா வருமானம் வரும். அதை சேமிப்பீங்க. அதை கொண்டு போயிட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீ விழித்திருக்கும் சமயத்தில் உன்னோடு இருக்கின்றேன். நீ உறங்கும் சமயத்தில் உனக்காக வேலை செய்கின்றேன். அதனால் உன் வாழ்க்கை எப்பொழுதும் என் பொறுப்பு என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.